என் அன்பு குழந்தையே சதா சர்வ காலமும் என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு என்னுடைய பெயரை உச்சரித்து கொண்டு என்னையே நினைத்து கொண்டு என்னுடைய பாதத்தை சரணடைந்த உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் செல்லமே உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளும் வருத்தங்களும் தீர்ந்தபாடில்லை ஆள் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் நீப்படும் துயரத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் மனம் வலித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உன்னை நான் பார்த்து கொண்டு மட்டும்தான் போடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது இது போலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் ஆனால் விழுந்து மாட்டார்கள் தங்கமே இத்தனை காலம் உனக்கு சோதனை காலமாகவே இருந்தது ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் என் பிள்ளை நீ வீழ்ந்து விடமாட்டாய் போதனை காலம் அனைத்தும் முடிவேறும் காலம் வந்து விட்டது என்னுடைய கர்மவினைகள் அனைத்தையும் கடந்துவிட்டு புதியதோர் வாழ்வில் நீ அடியெடுத்து வைக்கப் போகின்றாய் போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு போது என்னுடைய சத்திய வாக்கினை கூறுகிறேன் கேள் மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் நடக்கத்தான் போகின்றது ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திளைக்கத்தான் போகின்றாய் ஆம் செல்லமே உன்னுடைய மனதில் துளியும் சந்தேகம் இல்லாமல் நீ இருந்தாயானால் இந்த நாள் முடிவில் நீ எதிர்பார்த்து காத்து வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பு இந்நாள் முடிவிற்குள் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நிரந்தரமான தீர்வை நீ காண்பாய் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும் அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய் எல்லாம் மாறும் விரைவில் மாறும் உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் போதும் கலங்காதே நீ நன்றாகத்தான் இருப்பாய் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது உன்னுடைய வாழ்க்கையை சுபமாகவும் சுகமாகவும் நான் நடத்தி கொண்டு செல்வேன் நீ சோர்ந்து போகாமல் உற்சாகமாக இரு உனக்கு நல்லது நடக்கும் நம்பிக்கையோடு இரு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என் அன்பு குழந்தையே நீ பாக்கியசாலி இந்த அற்புதமான நன்னாளில் நீ வேண்டியது உனக்காக வந்துள்ளது விரைந்து வந்து நிறைவாக பெற்றுக்கொள் இன்று முதலே நிறைவான வாழ்வை நித்தியமாக நீ வாழப்போகின்றாய் இப்போது இந்த நொடி துயரத்தை தருவது எப்போதும் உன்னுடைய நிலை அல்ல உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மை அதாவது அவநம்பிக்கை என்று தெரிந்து உன்னால் இங்கு அனைத்தும் முடியும் உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை சோதனைகளைத் தரும் இறைவன் கூட அதை உன்னால் தாங்க முடியுமா உன்னால் எதிர்கொள்ள முடியுமா வென்று விடுவாயா என்று பார்த்துத்தான் தருகின்றான் உன்னால் முடியாத விஷயங்களை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகளை இறைவன் ஒரு நாளும் உனக்குத் தருவதில்லை நீதான் உன்னால் முடியாது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றாய் உயிர் போனாலும் போகட்டும் வரை தொடர்ந்து போராடு விடாதே கோழையாக அழுது புலம்பாதே நான் எப்பொழுதும் கூறுவது போன்று நீ இப்பொழுது இருக்கும் நிலை நிரந்தரமல்ல இந்த மனித வாழ்வில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கும் ஒரு நாள் நடந்த நிகழ்வு மற்றொரு முறை நடக்காது நடந்து போனது கடந்து போனவை தான் அப்படித்தான் நீ சந்திக்கும் இந்த துக்கமும் துயரமும் ஒருமுறை இதை நீ கடந்து போய்விட்டால் மறுமுறை இதை நீ சந்திக்க மாட்டாய் உன் வாழ்க்கையில் இந்த ஒரு முறை மட்டுமே இப்படியான கடினமான பாதையை நீ கடந்து செல்ல வேண்டும் அதிலும் நடுப்பாதை வரை நீ தாண்டி விட்டாய் என் கண்மணியே இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் மட்டும்தான் உன் சுமைகளை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்ச அவகாசம்தான் இருக்கின்றது அதற்குள் அவசரப்பட்டு விட்டு கொடுத்து விடாதே எத்தனை துன்பங்களை நீ சந்தித்தாலும் நீயும் பாக்கியசாலியே எப்படி என்றால் சோதனைகளை சகித்துக் கொள்பவன் பாக்கியசாலிதான் ஏனென்றால் சோதனை காலத்தில் நான் அவனோடு நிறைந்திருப்பேன் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகுபவன் பாக்கியவான் யுத்த கலத்தில் அவன் சார்பாக நானே நிற்பேன் வாழ்க்கையில் இழிவுபடும் நேரத்தில் சகித்து கொள்ளும் தன்மையைக் கொண்ட நீ பாக்கியசாலிதான் இப்பொழுது புரிகின்றதால் நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வீண் போகவில்லை எல்லாம் புண்ணியங்களாக உன் கணக்கில் சேர்த்து வைக்கப்படும் பொறுமையும் அமைதியும் சகிப்புத்தன்மை உள்ள அனைவரும் பாக்கியசாலிகள்தான் அவரவருக்கான பாக்கியங்களை அவரவர்கள் சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் இந்த வாழ்க்கை சில சமயங்களில் நீ விரும்பியதை தருவதில்லை காரணம் நீ அதற்காக தகுதியானவன் என்பதற்கில்லை அதைவிட சிறந்த ஒன்றிற்கு நீ தகுதியானவன் என்பதற்காகத்தான் அல்லது அதைவிட மேலானது உனக்காக காத்து கொண்டிருக்கலாம் ஒருமுறை இந்த அப்பாவிடம் நீ வந்துவிட்டால் உன்னை நான் இருக பற்றிக்கொள் என் அன்பு குழந்தையே நீ சிந்திய கண்ணீர் நீ பட்ட துன்பங்கள் உன் வலி வேதனை இங்கு சில மனிதர்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம் ஆனால் உன் அப்பாவிற்கு தெரியும் அது என்ன வேதனை என்று முதலில் நீ எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வதை நிறுத்து ஏனென்றால் இங்கு எல்லோரும் உன்னை போல் இல்லையே உன் சிந்தனைகளோடு அவர்கள் இல்லை இங்கு ஒரு சிலருக்கு உன்னுடைய வேதனைகள் சந்தோஷமாக கூட இருக்கலாம் ஒரு சிலரோ உன்னுடைய சூழ்நிலையை இன்னும் சிக்கலாக கூட ஏற்படுத்தலாம் உனக்கு உன்னுடைய சிக்கல்களுக்காக ஆறுதலை சொல்வது போன்று சொல்லிவிட்டு மனதிற்குள் சந்தோஷமும் படலாம் இதற்காக யாரையும் நம்ப வேண்டாம் எல்லோரும் வஞ்சகர்கள் என்று அர்த்தமில்லை யாரை நம்ப வேண்டும் என்று சற்று நிதானமாக யோசித்து நம்பிக்கைவை எல்லோரிடத்திலும் எல்லாவற்றையும் பகிர்வதை நிறுத்து அதனால் எந்த பயனும் ஏற்படாது ஒன்றை புரிந்து கொள் அவரவர் வாழ்க்கையில் அவரவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் உண்டு உன் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உன்னை வழிநடத்துவதற்கு யாருக்கும் நேரமும் இல்லை விருப்பமும் இல்லை அதிகபட்சமாக உனக்காக கண்ணீர் செந்தவும் உனக்காக பிரார்த்தனை செய்யவும் சில மனிதர்கள் இவ்வுலகில் உண்டு ஆனால் வெகு சிலரே உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன் வருவார்கள் அவர்களிடம் மட்டும் உன் பிரச்சனையை பகிர்ந்து கொள் எவ்வாறு அவர்களை நான் கண்டு கொள்வேன் என்று கேட்டால் எவருடைய வார்த்தைகள் உனக்கு தீர்வு கொடுக்கின்றதோ எவருடைய வார்த்தைகள் உனக்கு மன அமைதியை தருகின்றதோ எவருடைய வார்த்தைகள் உனக்கு தன்னம்பிக்கை தருகின்றதோ எவருடைய வார்த்தைகள் உனக்கு ஆறுதலாகவும் உன் ரணங்களுக்கு மருந்தாகவும் இருக்கின்றதோ உன்னால் வெற்றி பெற முடியும் என்று யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை நீ நம்பலாம் எவரிடம் பேசும்போது நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் எழுகின்றதோ எவரிடம் பேசி முடித்த பின் ஒரு நிம்மதியை உணர்கின்றாயோ என்னாலும் முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை துளிர்விடுகிறதோ அவர்களை இருக பற்றிக்கொள் இந்த உணர்வை தராத எவரிடத்திலும் நீ உன் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதே அப்படி செய்தால் உன்னுடைய சுமைகள் இன்னும் கூடிவிடும் உன் பிரச்சனைகள் இன்னும் நீண்டுவிடும் ஏனென்றால் நான் ஏற்கனவே கூறினேனே உன்னுடைய பிரச்சனைகளும் வழிகளும் இங்கு சிலருக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம் எவர் உன்னை பார்த்து சிரித்தாலும் யாருடைய வேதனைகளையும் பார்த்து நீ சிரித்து விடாதே ஏனென்றால் நீ என் பிள்ளை உன் வேதனைகளை அறிந்த நான் அதற்கான வழிமுறைகளையும் மருந்துகளையும் நிச்சயமாக தருவேன் யாரை நம்ப வேண்டும் என்று புரிந்து கொண்டாயா உன் பிரச்சனைகள் விரைவில்